ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருஜெய் குரு நமஸ்காரம் நான் கருவிலருந்து வல்சலா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம குரு அதிசார பயிற்சி சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம் இந்த குரு அதிசாரம் எப்போ ஆகுது அப்படின்னா பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இருந்து ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் குரு அதிசாரமாக மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறாரு இது வந்து ஒன்றை மாத காலகட்டம் மட்டுமே ஸோ அதனால ஒன்றரை மாதத்துக்கு வந்து நான் குரு வந்து மிதுன ராசிலிருந்து கடகராசிக்கு இருப்பாரு அதுக்கப்புறம் வந்து ஏழு பன்னெண்டு அப்புறம் வந்து ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி அப்புறம் குரு அக்ரகதியாக கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போயிடுவாரு இது வந்து சிம்ம ராசிக்கு வந்து குரு வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வராருங்க நான் சொல்கிறது எல்லாமே வந்து திருக்கணிதப்படி ஸோ அதனால் குரு வந்து உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்கு வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றாரு பன்னெண்டாம் இடத்துல இருந்து குரு எங்கே பார்க்குறாரு அப்படின்னா நாலாம் இடத்த பார்க்கறாரு அதே மாதிரி ஆறாம் இடத்தை பார்க்கறாரு அதே மாதிரி எட்டாம் இடத்த பார்க்குறாரு அப்போது உங்களுக்கு குரு வந்து மிகப்பெரிய லெவலில் நன்மை அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன் ஒன்றரை ஒன்றரை மாத காலகட்டம் ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருக்கணும் அமைதியாக இருக்கணும் நிறுத்தி நிதானமாக இருக்கணும் இந்த சிம்ம ராசியை பொறுத்தவரைக்கும் கடந்த சில மாதங்களாக நான் இதை தான் சொல்லிட்டு இருக்கேன் இப்போவும் அதை தான் அழுத்தி நான் சொல்லுவேன் பொதுவாகவே குரு வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது அவர் பார்க்கக்கூடிய இடங்களும் வந்து நல்லா இல்லாத ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் பன்னெண்டுல இருக்கனால நாலாம் இடத்தை பார்க்குறாரு பதவி ஸ்தானத்தை பார்க்குறாரு அதே மாதிரி வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் அதே மாதிரி புதுசாக பதவி கிடைக்கிறது இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லதுங்க பொருளாதாரத்தை சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பொருளாதார வாழ்க்கை வந்து சிறப்பாக தான் இருக்க போகுது அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது ஆனால் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும் அதே மாதிரி உங்கள் உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க சிம்ம ராசியில் இருக்கக்கூடியவங்க ஹெல்த் கான்சியஸாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் குரு வந்து எங்கே பார்த்தாலும் அதை வளர்த்து விட்டுருவார் நோய் ஸ்தானத்தை பார்க்குறாரு அதையும் வளர்த்து விட்டுருவார் கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கரெக்டாக உங்களை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா கடனை அடைச்சிட முடியும் எட்டாம் இடத்த குரு பார்க்குறதுனால குரு வந்து தேவையில்லாத அந்த மருத்துவ செலவுகள் தேவையில்லாத அவமானங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும் திடீர் அதிர்ஷ்டமும் வரும் ஆனால் ஆல்ரெடி உங்களுக்கு அஷ்டமசனி போயிட்டு இருக்கு குரு அங்கே பார்க்குறதுனால அஷ்டமசனியிலருந்து உங்களுக்கு விடுவு காலம் கொஞ்சம் நாளைக்கு சரிங்களா கு பொதுவாகவே சிம்மராசிக்கு வந்து அஷ்டம சனி காலம்னு சொன்னேன் இல்லையா இந்த அஷ்டமசனி காலத்திலேருந்து குருவோடைய பார்வை பார்வை வந்து அந்த அஷ்டமசனியை தாக்கத்தை உண்டு பண்ணாது க தாக்கத்தை வந்து குறைச்சிரும் பொதுவாக நாலாம் இடத்தை குரு பார்க்குறதுனால உற்பத்தி சார்ந்த தொழிலுக்குலாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது அதே மாதிரி இறக்குமதி ஏற்றுமதி இறக்குமதி ஏற்றுமதி சார்ந்த சொல்லிகளுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல அமைப்பு இவ்வளவு நாள் அது கஷ்டத்தில் இருந்துச்சு இப்போ வந்து குரு பார்க்குறதுனால ஒரு நல்ல அமைப்பை கொடுத்துருவாரு தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் இருக்கு நல்ல இன்கமும் உறுதியாக உங்களுக்கு உண்டு பொருளாதார வாழ்க்கை வந்து தொழிலை பொறுத்தவரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு குரு ஆறாம் இடத்தை பார்க்குது ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு ப்ரொமோஷன் கிடைக்கிறது நல்ல சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு அதே நேரத்தில் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல நீங்க உண்டு உங்க வேலை உண்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல மட்டும் இருக்கணும் மற்றவங்களுக்கு போய் இந்த அட்வைஸ் பண்ற வேலையே விட்டுருங்க இப்போ உங்களுக்கு வந்து ராசியில கேது இருக்கு அஷ்டமத்தில் சனி இருக்கு குரு பன்னெண்டில் இருக்கு இந்த சிம்ம ராசிக்கு வந்து ரொம்ப ரொம்ப போராத காலகட்டமாக இருக்கனால நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு வந்தால் மட்டும்தான் அது நல்லது இல்லை அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிரமமாக போயிரும் இது நான் அட்வைஸாக எடுத்துக்கிட்டாலும் சரி இல்லை ஏதோ ஒரு நீங்க கஷ்டப்பட காலத்தில் தெய்வம் வந்து ஒரு சொல் வாக்கு சொல்லுதுன்னு நினைச்சுக்கிட்டா சரி ஏன்னா வாலண்டியாக மற்றவங்களுக்கு போய் அட்வைஸ் பண்ணி நல்ல வழிக்கு அவங்கள கொண்டு வரணும்னு நீங்கள் இயற்கையாக நினைக்கக்கூடிய ஆள் ஆனால் அதுக்கு இப்போ நீங்கள் ஆளாகாதீங்க அதுக்கு இந்த டைம் நல்லா இல்லை நீங்கள் பொதுவாகவே மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி உங்களோட உங்களோட வளர்ச்சி அடையும் போது அவங்களையும் கூட கூட்டிகிட்டு போகிறது உங்களோட இயல்பாக இருந்தாலும் இந்த காலகட்டம் நீங்கள் நல்லதே செஞ்சாலும் சரி நல்லதே சொன்னாலும் சரி அப்படி ஆப்போசிட்டாக அகென்ஸ்டாக மாறும் தேவையில்லாமல் அதை நீங்கள் வந்து எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க அதனால் உங்கள் உங்களுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும்போது இன்னும் ஏன் சுமை அதிகமாக எடு ஏற்படுத்துறீங்க அப்படின்னு நான் கேட்குறேன் அதனால் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்னு போனோமா வேலை பார்த்தோமா வந்தோமா ஏதாவது ஒன்று சொல்கிறாங்களா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வாங்க ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களை கடுப்பேற்றுறதுக்குன்னே சில பேர் வருவாங்க பட் அவங்களெல்லாம் கண்டு காணாமல் வர்றது தான் ரொம்ப நல்லதுங்க இந்த காலகட்டத்தில் வந்து குரு மறைஞ்சிருக்காரு அதனால் ஆறாம் இடத்த பார்க்குறாரு ஆறாம் இடம் சண்டை சச்சரவு வெளியில் இருக்கக்கூடிய டென்ஷனை வீட்டில் வந்து காமிக்க கூடாது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் அப்புறம் சோறு தண்ணி கிடைக்காது வீட்லயும் ரொம்ப அமைதியாக இருக்கணும் ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்து இந்த மாதிரி விஷயங்கள் வீட்லேயும் ரொம்ப அமைதியா இருங்க உங்க மேல தப்பு இருந்தாலும் இருலையனாலுமே இந்த காலகட்டத்தில் குரு மறைஞ்சிருக்கனால உங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்துறதுக்குன்னு வீட்லேயும் தான் ஆள் வராங்கன்னா வீட்லேயும் கொஞ்சம் அப்படி தான் பண்ணுவாங்க பட் ஆனால் வந்து ஒரே ஒரு விஷயம் எல்லா விஷயத்தையும் கடந்து வர முடியும் உங்களுக்கு தெய்வத்துடைய அணுகு கிரகம் பரிபூர்ணமாக இருக்கு எப்பவுமே சிம்ம ராசி வந்து நேர்மையாக இருக்கக்கூடிய நபராக இருப்பீங்க அதனால நிறைய விஷயங்கள்ல வந்து சிக்காமல் வெளியில் வரதுக்கு முடியும் இயற்கையாகவே வந்து சூரியன் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கனால சூரிய வழிபாடு பண்ணுங்க காலையில் ஆறு டு ஏழு உதயமாகக்கூடிய சூரியனை வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது ஞாயிற்றுக்கிழமை சிவன் ஆலயம் சென்று வில்வத்தால் அர்ச்சனை பண்ணீங்கன்னா இந்த கஷ்ட காலத்திலிருந்து உங்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும் கிரக சூழ்நிலைகள் சரியில்லைன்னா அந்த சிவபெருமான வழிபாடு பண்ணீங்கன்னா அத்த பிரச்சனைகள் இருந்து நீங்க நீங்குவீங்க அத்தனை பிரச்சனைகளும் எப்படி வந்து ஒரு பனி இருக்கு அப்படின்னா சூரியன் வந்து அதை வரும்போது அப்படியே பனி போல அது விலகிரும் இல்லையா அதே மாதிரி சிவனுடைய வழிபாடு பண்ண பண்ண உங்களோட பிரச்சனைகள் வந்து அப்படியே விலகி போயிடும் கண்ணுக்கு தெரியாது அதனால உத்தியோகத்தில் உங்களுக்கு நல்லா இருக்கு பட் ஆனால் கவனமாக இருங்கன்னு நான் சொல்றேன் அதே மாதிரி கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்குலாம் இந்த டைம் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கு எவ்வளோ கடன் இருந்தாலும் அந்த கடனை தீக்கிறதுக்கு ஒரு சோர்ஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் உருவாகும் நீங்கள் நல்ல டெவலப்மெண்ட் ஆகிட்டு வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த கடன் ரீதியாக உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும் அந்த பிரச்சனையிலேருந்து மீட்டெடுக்கிறதுக்கு குரு பன்னெண்டில் வந்து பார்க்குறாரு அப்போ எவ்வளோ பெரிய கடன் இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு சோர்ஸ் இருக்கும் புதுசாக டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்கு உங்கள் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்கு கடன் கிடைக்கும் அதே மாதிரி வீடு வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான லோன் எடுக்குப்பீங்க ஒரு வீடு வாங்கிறதோ அல்லது ஒரு இடம் வாங்குறதோ ஒரு லோன் எடுத்து சின்னதாக ஒரு லோன் போட்டு வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு அதே மாதிரி வாகனங்கள் வாங்குறது கார் வாங்குறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும் அஷ்டமத்தை குரு பார்க்குது அதனால தேவையில்லாத கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும் குரு நாலாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பார்க்குது மருத்துவ செலவு இருக்கிறதுனால வண்டி வாகனங்களுக்கு போகும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக போங்க ஒரு விரயம் இருக்குது அது சுப விரயமாக மாற்றிக்கிறதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு விஷயங்களில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள் அது வந்து கோல்டாகவும் இருக்கலாம் ஒரு இடமாவும் இருக்கலாம் அல்லது வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதாகவும் இருக்கலாம் உங்களுக்கு என்ன விஷயத்தில் இரு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ ஆர்வம் இருக்கோ எதில் நம்பிக்கை இருக்கோ அந்த விஷயங்கள இன்வெஸ்ட் பண்ணுங்கள் அது கட்டாயம் உங்களுக்கு பெரிய டெவலப்மெண்ட்டை உறுதியாக கொடுத்துருங்க அதே மாதிரி குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா கணவனோ மனைவியோ ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து செல்லணும் இல்லை அப்படின்னா சண்டை சச்சரவுகள் போட்டு கோர்ட்டு கேஸ் பஞ்சாயத்துன்னு போகிறதுக்குண்டான அமைப்புகள் இருக்குது வாழ்க்கையில் வந்து உறவுகள் கிட்டே அனுசரித்து போகிறது தான் வாழ்க்கை அதனால ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஒருவரை ஒருவர் அனுசரித்து போறது ரொம்ப ரொம்ப முக்கியம் முக்கியமா பெண்களுக்கு கணவருடைய தேக ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன் அப்படின்னா எட்டாம் இடம் வந்து பெண்களை பொறுத்த வரைக்கும் மாங்கல்யஸ்தானமாக இருக்குது அதை கணவர் கணவர் வந்து அலட்சியப்படுத்திட்டு போய்ட்டாருன்னு வச்சுக்கோங்களேன் நீங்களும் அலட்சியமாக இருந்துடாதீங்க அவரை வலுக்கட்டாயே பிடிச்சிட்டு போய் என்ன செய்யுங்க டாக்டர்கிட்ட ஒப்பீனியன் கேட்டுருங்க அவருக்கு ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூ நான் அப்புறம் பார்த்துக்கிறேன் அப்புறம் பார்த்துக்கிறேன்னு உங்கள்கிட்ட சொல்லுவார் ஆனால் உங்களுக்கு என்ன செய்யணும் நீங்கள் இந்த டைமில் ஒரு தலையில் ஒரு கொட்டை போட்டு ஒரு அடியை போட்டு இல்லை இது எனக்கு நீங்கள் முக்கியம் அதனால் நான் உங்களை வந்து கா பாதுகாப்பேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன செய்யணும் தரத்தனே எழுத்துட்டு போய் டாக்டர்கிட்ட உட்கார வச்சு அவர் ஒப்பீனியன் கொடுக்கட்டும் இது ஒன்றும் பிரச்சனை இல்லை இல்லை இது பிரச்சனைக்குரியதுன்னு அவர் ஒப்பீனியன் கொடுக்கட்டும் ஏன்னா கணவருக்கு தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்கு மருத்துவ செலவுக்குன்னு உங்களுடைய ராசி அமைப்பு இருக்கனால கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது சிம்ம ராசியை வரைக்கும் பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதுசாக தொடங்கிறதுக்கு உண்டான அமைப்பு குடும்பத்தாருடைய ஆதரவுகள் கிடைக்கிறதுக்கு உண்டானது புதுசாக ஸ்டார்ட் அப் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது முக்கியமாக நான் சிம்ம ராசி பெண்களுக்கு நான் என்ன சொல்லணும்னு விரும்புகிறேன்னா கணவரை அதிகமாக டார்ச்சர் பண்ணாதீங்க அவங்களோட கை பண்ண இது பண்ணிட்டு ஆன்லைனில் ஆர்டர் போடுங்க அவங்கக்கிட்ட எவ்வளோ காசு இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் போடுங்க இந்த ஆன்லைனில் ஆர்டர் போடுறதான் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க இந்த காலகட்டத்தில் அந்த மாதிரி உங்களுக்கு தோணும் விரக்தி அதனால ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்களை வாங்கணும்னு தோணும் பட் ஆனால் வீட்லேயும் என்ன சூழ்நிலை இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சு நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டில் குரு மறைஞ்சிருக்கும் போது நிறைய விரக்திகள் ஏற்படுறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது படிக்கக்கூடியவங்களுக்கு வந்து படிப்பை விட்டுட்டு டைவர்ட் ஆகிறதுக்கு உண்டானது அப்படியே வந்து சோசியல் மீடியாவுக்கு போகிறது ஃபேஸ்புக்கு இன்ஸ்டா யூடியூப்பு ஷார்ட்ஸு இந்த மாதிரி போகிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது அதனால வீட்டில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸு சிம்மராசியுடைய குழந்தைகளை பார்த்து அவங்கள வழி நடத்த வேண்டியது கட்டாயம் அது இல்லைன்னா நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட் உங்களுக்கு வராது குருவோடைய அனுகிரகம் இல்லாதனால ரொம்ப ரொம்ப இதாக இருக்குது அதான் நாலாம் இடத்தை பார்த்துட்ற ஆரம்பக்கல் ஓகே ஆனால் ஹையர் எஜுகேஷன்ஸில் நீங்கள் நினச்ச மாதிரி வர முடியாது இல்லை நினச்ச பிளேஸ்மெண்ட்டுக்கு போக முடியாது இதெல்லாம் இருக்குது அதனால் பார்த்துக்கோங்க ஆனால் அந்த கவர்மெண்ட் எக்ஸாம்ஸுக்கு ஏதாவது ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா சிம்மராசியில் இருக்கக்கூடியவங்களுக்குலாம் பதவி ஸ்தானத்தை வந்து குரு பார்க்குறதுனால கவர்மெண்ட் எக்ஸாம் போகிறவங்களுக்குலாம் இது சூப்பரான டைமு இந்த டைமில் ஒரு நல்ல பதவி கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது அதே மாதிரி அரசாங்க துறையில் இருக்கவங்களுக்குலாம் இது சூப்பரான டைமு நல்ல ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும் உயரிய பதவிகள் கிடைக்கும் உங்களுக்கு அதே நேரத்தில் அஷ்டமஸ்தானத்தை பார்க்கறதுனால லஞ்சல் ஆவணங்களை ஈடுபடும் போது கவனமாக இருங்க முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறது நல்லது பொதுவாகவே லஞ்ச லாவணியங்களை வந்து உங்கள் நீங்க உங்களுக்கு மேலே இருக்கக்கூடியவங்க ப்ரெஷர் பண்ணி நீங்கள் வாங்கினாலும் கடைசியில் நீங்கள் பனிஷ்மெண்ட் அனுபவிச்சிட்டு போயிடுவீங்க அதனால ஒன்றரை மாதம் காலகட்டம் ரொம்ப அமைதியாகவும் பொறுமையாகவும் புத்திசாலித்தனமாகவும் நடந்துக்கிறது நல்லது அதனால லஞ்ச லாவணியங்களை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதே மாதிரி வந்து அரசியல் துறை சார்ந்தவங்களுக்கு இது சூப்பரான டைம் நான் சொல்லுவேன் குரு மறைஞ்சாலும் அரசியல்வதைகளுக்கு இது ரொம்ப நல்ல டைமாக இருக்குது திடீர்னு வந்து பேர் பேர்புகள் எடுக்கிறது நெகட்டிவாக பப்ளிசிட்டி நீங்க ஒரு உங்களுடைய பேர் அப்படிங்கக்கூடியது அத்தனை பேத்துக்கு தெரியும் கட்சி ரீதியாகவும் வந்து பார்த்தீங்கன்னா சில பொறுப்புகள்லாம் உங்களுக்கு இருக்கும் நிறைய கான்டாக்ட் கிடைக்கும் கட்சி ரீதியாக நிறைய அரசியல்வாதிகளுக்கெல்லாம் நிறைய பல்வேறு இடங்கள் இருந்து சம்பாதிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாங்க கான்ட்ராக்ட் கிடைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பொருளாதார வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க அதே மாதிரி தாய்வழி சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி தாய்வழி சொத்துக்கள் வரும் கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகி நீங்கள் யார் மேலேயாவது கேஸ் போட்டதீங்கன்னா நீங்கள் தான் ஜிப்பீங்க உங்க மேலே யாராவது கேஸ் போட்டிருந்தாலும் உங்களுக்கு ஃபேவராக மாறதுக்கு உண்டான அமைப்பு அதனால் கோர்ட்டு கேஸு விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு எட்டாம் இடத்தை பார்க்குறதுனால உயில் சொத்து பினாமி சொத்து அதாவது வாரிசு இல்லாத சொத்து இந்த மாதிரி சொத்துக்கள்லாம் இருக்குது இல்லைங்களா அதில் ஏதாவது ப்ராப்ளம்லாம் இருந்துச்சுன்னா அது எல்லாம் நீங்கி உங்களுக்கு வரதுக்கு உண்டான அமைப்பு சில பேருக்கு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் லாட்ரி புதையல் இந்த மாதிரி கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் இருக்கு பொதுவாகவே சிம்ம ராசிக்கு வந்து பொருளாதார வாழ்க்கை நல்லா இருக்கு மற்றபடி இந்த தேக ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருக்கணும் இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க கண்டிப்பா நான் ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனலை லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்